ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலைக்கு அப்புறமா தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி, அஹ், பிர- விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சிகள், உங்க கட்சி பேர் குறிப்பிட்ட நாம் தமிழர் கட்சிகள், இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் சொல்லி பிர- பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்குது, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
பொறுப்போடு இயங்குற கட்சியோடு தான் எங்கள் அண்ணன் இருக்காரா? ஒரு அதிகாரம் இல்லாமல் நாங்கள் பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ அதிகாரத்தில் இவ்வளோ வலிமையாக உட்காந்துருக்கிற ஆட்சி செய்திருக்க அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்போ எங்களால் தான் இந்த கொலை நடந்துருச்சு, அப்படி தானே?
அப்படி சொல்லல அவரு.
அப்போ என்ன இப்படி
குடி சாதி பெருமையை குடிப்பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்புக்கு எதிராக நீங்க பேசுறீங்க.
யார் பேசுகிறா? யார் பேசுகிறா? யார் பேசுகிறா? என்ன
த- குடி நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை பேசுறாங்க.
குடிப்பெருமை எங்கே பேசுது? இவ வந்து வன்னியர்னு ப பார்த்தா எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ், ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தினேன். இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, இவனை பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைமை இங்கே இருக்கேன்னா, இப்போ நீ என்ன போய் குடிப்பெருமைனா, நீ ஆணவம்ங்கிற சாதிய ஆணவம்ங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்கிறேன், அதனால அது குடிப்பெருமை பேசுறார், குடிப்பெருமை பேசுறார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதன்மன் பேசுனது நாங்கள் தான். நீங்கள் பேசிட்டுக்காதீங்க.
அது குடி ஆணவன்ற பொருள்ல தான் அதை சொல்றீங்களா சார்?
நீங்கள் நீங்கள் சாதியை பேச, நீங்கள் பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையாக ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில்ல? அப்புறம் நீங்கள் மற்றவனை எதுக்கு சாதி பேசுறேன்னு பேசுறீங்க? நீங்கள் ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில் நிற்க வச்ச என்ன போய் சாதி பெருமை பேசுறேன் பேசிட்டு தம்பி? நீங்கள் சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிற்கிறீங்க. நீங்கள் திராவிட எதிர்ப்பை கற்றுக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி.
அண்ணா திருமா
தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியாக எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்கள் தமிழ் பாதுகாப்பில் இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனால் நான் வன்னியர்ஸ்ட்டை கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்க போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை போகிறது? இன்னைக்கு நீங்கள்லாம் பெரியாரிஸ்ட்டு, நாங்கள் பெரியாருக்கு எகென்ஸ்ட்டு தானே தம்பி. ஒரு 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 மகனை நீங்கள் எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழனுங்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்போ வீழுதோ எப்போ தாழுதோ அப்போ தான் தமிழருங்கிற இன உணர்ச்சியே பிறக்கும். நாங்கள் எடுக்கிறதான் சாதிய ஒழிப்பு, நாங்கள் எடுக்கிறதா.
அதான் அதான் நீங்க கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்புன்ற பிரச்சனை இல்ல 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 சாதி ஒழிப்புன்றதுக்குள்ளதானே போனோம்.
அப்புறம் நீங்கள் வாட்டு சும்மா பொத்தாம் பொதுவா அவர்கள் சாதி பேசுகிறார் சாதி பேசுகிற பாசுறாரு தான்
சாதி பேரை வச்சுக்கலான்றது ஊக்குவிக்கிறது எப்படி நீங்க சொல்லியிருக்கீங்க?
சாதி பேரை வச்சுக்கலான்னு என்னைக்கு நாங்கள் பேசியிருக்கோம்?
நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு ஒரு பெ- பெண் அவர்கள் பேர் நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. அது சரி, அந்த மாதிரி எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும்னா பேசல, எல்லாரும் வைக்கணும்னு சொன்னேன்னு நீங்கள் எடுத்துக்காட்டுங்க.
அது காணொலி இருக்கு.
இங்கே வாங்க தம்பி, ஒன்றும் இல்லை, ரோஷினி நாடாருன்னு போட்டிருக்கா. அவள் போட்டவ என்ன சொல்கிறா, நீங்கள் ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனால் அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவள் சொல்கிறா, என்னுடைய வேர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன்ட்டு. அதை தான் பண்ணணும், நீங்கள் எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்லி.
அது ஊக்குவிக்கிறது தானே சார், அது சரின்னு சொல்றது.
அப்படியா?
சாதி சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
ஆ, நீங்கள் அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியார், நாங்கள் என்ன ரெட்டியாரில் ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு ரெட்டி.
போற அதை ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிறவர் எப்படி ஒழிக்க போராடுன்னு ஏத்துக்க முடியும்?
ஏ ரெட்டியார் மாநாட்டில் பேசுனா ஐயா நேருவையும் கே கே சாரும் கேள்வி கேட்காத, நீ என்ன ஏன் கேட்குற? திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துறீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்துறீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க, நீங்களும் பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
ஜெயலலிதா அவர்
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தானே சார்? மறைந்த
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்கிற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ, அந்த இழிவு என்ன?
நீங்களும் பண்ணிருக்கீங்க, தாண்டி துரைமுருகன் அவர்களும் பண்ணிருக்காரு சார்.
அந்த இழிவு என்ன சொல்லுங்க?
காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அதாங்க அந்த கா
சார். ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இழிவு தான் சார்.
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நீங்கள் திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்கள் ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார் அது அவங்க தவறு தான் சார் நீங்க சொல்றது.
இது தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே சார்?
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்போ நீங்கள் படுத்தீங்கன்னா அப்படி சொல்லுங்க, அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்திருக்கார் அப்படி சொல்லுவாங்க.
சார் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க சார். ரெண்டு பேர் ரெண்டு தலைவர் கூட படுக்க வச்சிருக்கிறாங்கன்றது
எது அது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுருங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுகிறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில் எட் எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை உல தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
சார். உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க வைக்கிறாங்க.
இது? என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதில் என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமேல் நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணால் சொல்கிறேன், மாற்றிக்கிறேன்.
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க, சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதுற அதெல்லாம் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல இதுக்கப்புறம் நிறுத்தி கொள்ளப்படுமா?
பாடுவேன். நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனார் ஒருத்தர், பாடிட்டு தான் வந்தேன்.
இது இதன் பிறகும் அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத.
உங்கள் குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில் போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேலே சொல்கிறதுக்கு நேர்மையும் தகுதியும் வச்சுக்கிட்டு வா வா பேசு.
என்ன இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த தொடர்ந்து உங்கள் கட்சியுடைய ஓட்டு ஓரளவுக்கு வந்திருக்காங்க. இது வந்து இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுகவில் அதில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலே இது தேர்தலாக நடத்தப்படுதா, இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானே? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு ம அந்த இதிலே வச்சு மக்களை, அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதில் அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை, இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க? எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இது இதை இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளே தான் நிற்கிது. அதிகபட்சமாக காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி இந்த வெற்றியை எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க?
இல்லப்பா,
மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?
இப்ப நான் கேட்கறேன்.
அதை நீங்க அப்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க இப்போ.
அதனால் ஒன்றும் சொல்ல, அவர் முடிவு பண்ணிட்டாரு, இங்கே தான் நம்ம இருக்க முடியும்னா அதை ஒன்றும் சொல்லலை. ஆனால் திமுக, ஆர்எஸ்எஸ், பிஜேபி எதுக்குதாங்கிறத முதல்ல யோசிக்கணும்ல.
இப்போ பொது தொகுதிகளில் வந்து.
எதுக்குதான் எதுக்குதான் பார்க்கணும். முரண்பாடுகள். இப்போ பாமக வந்து ஒரு கொள்கையை சொல்லுது, உயிர் கொள்கை சமூக நீதிங்குது. அதுக்கு நேர் எதிர் பாஜக. பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது உயிர் கொள்கை செத்து போகுது. அப்போ எந்த கோட்பாடு? எல்லாருமே என்கிட்ட சொல்கிறது, இப்போ நீ சொல்கிறது சரிதான் சீமான், தனிச்சு நிற்கணும், இப்படி நிற்கணும்னா நான் கட்சியை காப்பாற்றணுங்கிறாங்க. நம்ம கேள்வி அடுத்து என்ன வருது? கட்சியை காப்பாற்றுறதே லட்சியம் ஆயிட்டா இப்போ எந்த லட்சியத்தை காப்பாற்ற நம்ம கட்சியை ஆரம்பிச்சோங்கிற கேள்வி வந்துடுது. அப்போ முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் உடன்படுறோம்னா எந்தெந்த முரண்பாடு? காவிரியில் தண்ணி தரவே முடியாதுன்னா, அது கச்சத்தீவை மீட்கவே முடியாதுன்னா, அப்போ எ எந்த இடத்துல நமக்கு உடன்பாடு? நீங்கள் சொல்லுங்கள், எந்த இடத்துல? நீங்கள் என் தம்பி பாலச்சந்திரனை விடுங்க, இத்தனை எல்லா படுகொலையும் விடுங்க. ஒரு பதிமூணு பதினோரு வயசு பதிமூணு வயசு சிறுவன், அவனை கூட்டிகிட்டு வந்து இராணுவ கஸ்டடியில் இருக்கான். அந்த செய்தி இங்கே உளவுத்துறைக்கு, இந்த தமிழ்நாடு அரசுக்கு, இந்தியா ஆண்ட அரசுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவரோட கட்டி பிடிக்கணுமா? அவரோட போய் அந்த அப்படி ஒரு ஓட்டு வாங்கி வெ வெல்லணுமான்னு யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் எதுக்காக திமுக தூக்கி சுமக்குது?
எந்த இடத்துல என் இனத்துக்கு நின்றுருக்கு? மொழி இல்லை வழக்காடுகளை உரிமையில் அங்கே தமிழ் மொழி இல்லை ஆட்சி மொழி அதிகார மொழி இல்லை காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெற்ற பெரியாற்று உரிமை, இல்லை கச்சத்தீவு மீட்பு, இல்லை மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத தடுக்கிறது, எந்த இடத்துல நீங்கள் எனக்கு நின்றுருக்கீங்க? எதுக்குமே இல்லை. முழுக்க என் இனத்தை படுகொலை செய்து கொன்றது உலகத்துக்கே தெரியும். அன்னைக்கு எங்கள் அண்ணன் உண்ணாவிரதம் இருந்தது உங்களுக்கு தெரியும், மரணம் வரை உண்ணாவிரதம் இருந்தது. அன்னைக்கு எதிர்த்தது யாரை? இதே காங்கிரஸை தான். அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது இதே திமுக தான். அப்புறம்
சார்.
பொது தொகுதிகளில் போட்டியிட.
அண்ணே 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 அண்ணே.